Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காயை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பதம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா நீங்கள் இது கூடயே ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இதை லைட்டாக கெட்டியாகிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜார் அலசிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இதை லைட்டாக நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். லைட்டாக திக்காய் வந்தால் போதுங்க, ரொம்ப வந்து கெட்டியாக வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளத்தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வடித்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க, தூசு ஏதாவது இருந்துச்சுன்னா. இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து நல்லா திரண்டு வர ஆரம்பிக்குங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கலக்கும்போது கட்டி இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு கலக்க கலக்க அது வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இப்போ இது வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்குது பாருங்கள். நம்மளுக்கு நல்லா திரண்டு வருங்க. நம்ம இதில் வந்து நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்மளுக்கு தேங்காயிலிருந்தே எண்ணெய் விட்டு வரும். அந்தளவுக்கு நல்லா வந்து நம்ம திக்காக வர வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிக்கும். கட்டிகளும் எதுவும் இல்லை பாருங்கள். ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சமயத்தில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் இதை செய்யும்போது low flame to medium flame, medium ஃப்ளேம்லேருந்து low flame, flame வந்து மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு இது செய்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் எடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாகி வந்துருச்சு. இதிலிருந்து எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூடாக சாப்பிடும்போது இன்னுமே நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சதுமே உடனே தீந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.